பேச்சுதான் திராவிட கட்சிகளின் மூலதனம். திராவிட கட்சிகள் தமிழகத்தில் காலூன்றவும் 50 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களை ஆட்சி பீடத்தில் தக்க வைத்துக் கொள்ளவும் மிக முக்கிய காரணமாக இருந்தது திராவிட இயக்க பேச்சாளர்களின் நாவன்மையே. பேரறிஞர் அண்ணாவில் துவங்கி கலைஞர், நெடுஞ்செழியன், EVK Sampath, Mathiyazhagan, Anbazhagan, Vaiko, nanjilsampath என நட்சத்திர பேச்சாளர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். அப்படி திராவிட இயக்கத்திலிருந்து வந்த பேச்சாளர் தான் நாஞ்சில் சம்பத். மிஞ்சி மிஞ்சி போனா மக்கள் என்ன பண்ணுவாங்க, காரி துப்புவாங்களா, துப்புனா தொடச்சுக்குவோம் என்ற வசனத்தை பேசி தமிழ் சினிமாவில் பிரபலமானவர் தான் பிரபல அரசியல் கட்சி பேச்சாளரும் நடிகருமான நாஞ்சில் சம்பத். திமுக, அதிமுக, மதிமுக என பல கட்சிகளில் பயணித்த நாஞ்சில் சம்பத் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். நாஞ்சில் சம்பத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறு வயதிலேயே பேச்சில் சிறந்து விளங்கிய இவர் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு அங்கு தலைமை கழக பேச்சாளராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வைகோ திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட போது நாஞ்சில் சம்பத்தும் வெளியேறி வைகோவின் மதிமுகவில் கொள்கை பரப்பு செயலாளராக பணியாற்றி வந்தார். நாஞ்சில் சம்பத் மதிமுகவில் இருந்தபோது வைகோவின் போர்வாள் என புகழப்பட்டவர். கட்சியில் வைகோவுக்கு அடுத்தபடியாக அபாரமான பேச்சாற்றலுடன் வலம் வந்தவர். மதிமுகவில் இருந்து நிர்வாகிகள் பலர் வெளியேறிய நெருக்கடியான காலகட்டத்தில் கலசங்கள் விழுவதால் கோபுரங்கள் சாயப்போவதில்லை, கலசங்கள் கீழே விழத்தான் செய்யும். மதிமுக ஒரு வெண்கல பானை, கீழே விழும், சத்தம் கேட்கும், ஆனால் உடையாது. மதிமுக என்பது தேன், தேன் தானும் கெடாது, தன்னை சார்ந்து இருப்பவர்களையும் கெடவிடாது. இந்த இயக்கத்தில் இருந்தால்தான் மரியாதை, அதை விட்டு போனால் அவமரியாதை என பேசி வலம் வந்தவர்தான் நாஞ்சில் சம்பத். ஒருமுறை மதிமுகவில் இருந்த நாஞ்சில் சம்பத்துக்கும் வைகோவுக்கும் இடையே உரசல் என செய்திகள் வெளியாக அதை நாஞ்சில் சம்பத் மறுத்தார். இது தொடர்பாக பதிலளித்த நாஞ்சில் சம்பத், ராமாயணத்தில் வரும் அனுமன் தனது நெஞ்சில் ராமன் இருப்பதை பிளந்து காட்டியதைப் போல எனது ஒரே தலைவன் வைகோதான், அவரை தவிர என் நெஞ்சில் யாருமில்லை என மார்பை பிளந்து காட்டவும் தயாராக இருக்கிறேன் என உணர்ச்சி மிகுதியில் பேசினார். ஆனால் அடுத்த ஒரு வாரத்தில் அதிமுகவில் பதவியையும் அம்மையார் ஜெயலலிதா கையால் ஒரு காரையும் பெற்றுக்கொண்டு அதிமுகவில் இணைந்தார் நாஞ்சில் சம்பத். அந்த சம்பவத்திற்கு பின் எந்த பேச்சு திறமையால் மக்களால் விரும்பப்பட்டாரோ பின் அதே பேச்சால் ஓரங்கட்டப்பட்டார். 2015ஆம் ஆண்டு நாஞ்சில் சம்பத் அதிமுகவில் கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருந்தபோது அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். 2015ஆம் ஆண்டு டிசம்பரில் சென்னையில் கொட்டி தீர்த்த மழையில் மக்கள் பல பேர் இறந்து போனார்கள். அந்த நிலையிலும் அதிமுக பொதுக்குழு கூட்டம் கோலாகலமாக நடைபெற்றதே என்ற செய்தியாளர்கள் கேள்விக்கு, ஒரு வீட்டில் இலவு விழுந்து விட்டது என்பதற்காக இன்னொரு வீட்டில் கல்யாணம் நடக்காமல் இருக்குமா என்றும், யானைகள் நடக்கும் போது சில எறும்புகள் சாகத்தான் செய்யும் என்றும் நாஞ்சில் சம்பத் எதுகை மோனையில் பேசினார். அவருடைய அந்த பேச்சு செய்தியாளர்களை மட்டுமல்ல, அந்த செய்தியை பார்த்த மக்களையும் ஆட்சி செய்த அம்மையார் ஜெயலலிதாவையும் கோபப்படுத்தியதென்றே சொல்லலாம். அதனாலேயே அந்த நேரத்தில் இவருக்கு பேசுவதற்கு மேடைகள் கொடுக்காமல் இவரை ஓரங்கட்டியது அதிமுக தலைமை. மீண்டும் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுக்காக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பின்னர் மீண்டும் ஒதுக்கி வைக்கப்பட்டார். 2016ஆம் ஆண்டு அதிமுகவில் இருந்து விலகி டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக சில ஆண்டுகள் செயல்பட்டு வந்தார். பின் அங்கிருந்து வெளியேறி தனது தாய்க்கழகமான திமுகவில் இணைந்து செயல்பட்டு வந்த நாஞ்சில் சம்பத் தற்போது நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது.